நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு பெண் தொழில் முனைவராக மாறணும் அப்படின்னா உறுதியாக அவங்க வந்துட்டு ஒரு நல்ல முயற்சி எடுத்து பல விஷயங்களை முன்னெடுத்து செய்யணும் அப்படின்னு. அந்த விதத்தில் நான் வந்து மசாலா தயாரிச்சிட்டு இருந்தேன், நல்லா போயிட்டு இருந்தது. அதே நேரத்தில் இந்த காஸ்மெட்டிக் சார்ந்த ப்ராடக்டையும் தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும் அப்படின்னு விரும்பினேன். அந்த முறையில் தான் நான் ஒரு கோர்ஸு எடுத்து படித்தேன். அதன் மூலியமாக நான் இப்போ வந்து ஒரு 140 ப்ராடக்ட் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க திருமதி பானு. இவங்க நிறுவனத்தோட பேர் பானு நேச்சுரல்ஸ். இது வந்துட்டு தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் இயங்குகிறது. நான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும், எங்களுடைய ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நிறைய முயற்சி பண்ணியிருக்கேன். வாய்ப்பு கிடைக்கல, இந்த முறை கிடைச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அவங்கள நான் பாராட்டி தான் ஆகணும். காரணம் வந்துட்டு எங்கள் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இங்கே பேசணும், என்னோடய ப்ராடக்டை வெளி உலகத்துக்கு காட்டணும் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த விதத்தில் அவங்க எவ்வளோ ப்ராடக்ட் தயாரிக்கிறது அப்படின்றது அவங்க காட்டின அந்த வீடியோஸை வச்சு தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நீங்கள் வந்து கலந்துக்குங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ப்ராடக்ட் நீங்கள் தயாரிக்கிறப்போ பர்டிகுலராக கொஞ்சம் ப்ராடக்டை ஒரு டாப் 10 மாதிரி எடுத்து பேசுங்க அப்படின்னு தான் அவங்களுக்கு வந்து நான் ஒரு டிப்ஸாக சொல்லியிருந்தேன். அந்த முறையில் தான் இந்த காணொலியிலையும் அவங்க வந்து சில பல ப்ராடக்டை மாத்திரம் முன்னெடுத்து பேசியிருக்கிறாங்க. நான் தயாரிக்கக்கூடிய இந்த மசாலா ஐட்டமும் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கிறது. பட் இந்த முறை நான் அதை பேசலை, அவசியம் அடுத்த முறை பேசுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மசாலா ஐட்டம் சார்ந்தும் எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ ஒரு பெண் தொழில் முனைவராக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கிறது, அப்புறம் குடும்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இது போன்ற ஒரு ஊருக்கு வந்து பேசுகிறது அப்படின்றது ஈஸி இல்லை. அதை அவங்க எடுத்து செஞ்சாங்க. அவசியம் நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்க்குறப்போ அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, இது எந்த விதத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது.
இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number 7812857633. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
என்னோட பேர் வந்து பானு. நான் வந்து தேனி மாவட்டம் உத்தமபாளையத்துலேருந்து வர்றேன். எனக்கு வந்து ஒரு 120 காஸ்மெட்டிக்ஸ் நான் ரெடி பண்ணி நானே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நாங்களே தான் manufacturing பண்ணுறோம். இதில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து நான் ஆரம்பித்தது வந்து மசாலாவில் தான் ஆரம்பித்தேன். அதில் வந்து எனக்கு 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் மசாலா வந்து ஆரம்பிக்கும் போது இப்போ வந்து நான் ஹோட்டல் கொடுத்துட்ருக்கேன். இன்னும் வந்து நிறையா என்னோடய ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் கொடுத்துட்ருக்கேன். மெட்ராஸ், பெங்களூர், ஒசூர் இது 3 ஊருக்குமே நான் கொடுத்துட்ருக்கேன். இதோட வந்து நான் அதுக்கப்புறம் நான் காஸ்மெட்டிக்ஸ் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். அது முடிச்ச பிறகு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் சோப்பை யூஸ் பண்ணும்போது அதில் ஃபுல்லாகவே யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கல் மட்டும்தான். ஆர்கானிக் எப்படி கிடைக்கும் அப்படின்னு நான் சர்ச் பண்ணும்போது தான் எனக்கு காஸ்மெட்டிக்ஸ் கோர்ஸ் கிடச்சிச்சு. அந்த கோர்ஸில் வந்து நான் ஜாயின் பண்ணேன். இப்போ வந்து நான் காஸ்மெட்டிக்ஸ் வந்து ஒரு 3 வருஷம் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து நான் பண்ணி முடிச்சு ஒரு வருஷம் நாங்கள் தான் யூஸ் பண்ணோம். நான் வந்து ஒரு 6 மாதம் எங்கள் ஃபேமிலி யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு, ரிலேஷன் இவங்க எல்லாத்துக்குமே நான் கொடுத்து நாங்கள் யூஸ் பண்ண சொன்னேன். அதுக்கப்புறம் தான் நான் வெளியவே கொண்டு வந்தேன். இப்போ வந்து என்னோடய ப்ராடக்ட் வந்து நிறைய பியூட்டி பார்லரில் கொடுத்துட்ருக்கேன் நான். இதோட வந்து எனக்கு சூப்பர் மார்க்கெட் மெடிக்கலையும் அப்ரோச் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வாய்ப்பு எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் வந்து ஒரு 10 ப்ராடக்ட் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சோப்பு வந்து செம்மையாக போகுது. சோப்பு வந்து ஒரு 7 வகையான சோப்பு இருக்குது. இந்த சோப்பில் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லை, எந்த ஒரு ப்ரெஸ்டீவும் சேர்க்கலை நாங்கள். இது எல்லாமே ஒன்று வெறும் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் வெறும் ஹெர்பல் வச்சு தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். இதில் வந்து என்னென்னா ஏதாவது சோப்பு இது எல்லாருமே தானே ரெடி பண்ணுவாங்க. உங்களோட சோப்பில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது இதுக்கு நான் என்ன ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து எக்ஸ்ட்ராக்கு யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா பவுட்ரு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் எங்களோட சோப்பில் வந்து எப்படின்னா, ஒரு பீட்ரூட் சோப்புனா பீட்ரூட்டை நாங்கள் அரைச்சி அப்படியே நாங்கள் அதை மிக்ஸ் பண்ணி நாங்கள் சேல்ஸ் பண்ணுவோம். இதில் வந்து நீங்கள் கெட்டு போயிருமா, பூஞ்சை இதாக வருமா அந்த மாதிரி நீங்கள் நினைக்கலாம். அது எதுவுமே வராது. நம்மளோட ப்ராடக்ட் வந்து ஒரு 6 மாதம் வரைக்குமே கெடாது, நல்லாவே இருக்கும். இதை யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இன்னொன்று மெயினானது என்னென்னா, எறும்பு கூட சாப்பிடுது நம்மளோட சோப்பு. அப்போ எறும்பே சாப்பிடுதுன்னா அப்போ நம்மளோடதுல வந்து கெமிக்கல் எதுவுமே இல்லை. இதை தான் என்னோடய கஸ்டமர் சொல்லி எனக்கு நிறைய பியூட்டி பார்லர் ஆர்டர் கிடச்சிச்சு. இப்போ நான் நல்லா ரன் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து எனக்கு ரெட் ஒயின் ஃபேஸ் வாஷ் செம்மையாக போயிட்டுருக்கு.
நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மெட்ராஸ், ஒசூர், பெங்களூர் இது 3 ஊருக்குமே நான் அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து க்ரீம் வந்து சில பேர் வந்து பான்ஸ் க்ரீம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க எல்லாத்தையுமே நான் மாற்றி கொண்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே நானாக கெமிக்கல் இல்லாமல் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் மட்டும்தான். இதில் வந்து நம்ம என்ன நம்ம சேர்க்குறோம்னா விட்டமின் B3 powder சேர்க்குறோம். இதோட வந்து அரவுட் பவுடர் சேர்க்குறோம். அரவுட் பவுடர் எதுக்குன்னா நம்ம ஸ்கின்னில் வந்து தோல் அலர்ஜி இல்லை தோலில் வந்து ஒரு சின்ன புண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அது சரி பண்ணும். அப்புறம் வந்து நைட் க்ரீம் வந்து செம்மையாக எனக்கு மூவ் ஆகிட்டுருக்கு. எல்லா பியூட்டி பார்லருமே ஒரு பியூட்டி பார்லர் 50 பீஸ் வாங்குறாங்க மாதம். நல்லாவே ரன் ஆகிட்டுருக்கு. வாய்ப்பு வந்து எனக்கு நிறைய வந்துட்டுருக்கு. நீங்கள் ரீசெலராக வரணும்னா ஒரு மினிமம் ஒரு 3000 ரூபா இருந்தால் போதும். நாங்களோட எங்களோட காஸ்மெட்டிக்ஸாக நாங்கள் எடுத்து கொடுப்போம். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவ் இருந்துச்சுன்னா எனக்கு நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். இது வரைக்கும் நான் நெகட்டிவ் ஏதாவதுமே கேட்டிருக்கேன். நான் ஒருத்தர் கூட இன்னும் ஒரு நெகட்டிவ் கூட சொல்லலை. இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா அதையும் நான் மாற்றிக்குவேன். நான் இது வந்து என்னோட கான்செப்ட் என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் வந்து உலக மக்கள் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணணும். அதுதான் என்னோட ப்ராடக்ட்டோட ஒரு பெரிய ஒரு கோல் என்னோடது. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட பேர்லேயே நீங்கள் உங்களோட கம்பெனி பேர்லேயே நீங்கள் லான்ச் பண்ணலாம். உங்களுக்கு நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இன்னொன்று வந்து இதில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு எப்படி தான் நீங்கள் பண்ணணும், இதை யார் யார்கிட்ட நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதிலே நாங்கள் தெரிவு பண்ணுவோம். இதில் வந்து எனக்கு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால உங்களுக்கு நான் எல்லாமே நான் புரிய வச்சு இருப்பேன். ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பர்சனல் யூஸ்க்கு வேணாலும் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் ரீசெலராக வேணும் அப்படின்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Whatsapp no வந்து 81 48 21 29 57. என்னோட YouTube Channel வந்து thozhiye unakaga. அதில் வந்து நான் சில ப்ராடக்ட் எனக்கு ஹெவி ஒர்க்குங்கிறனால நானே எல்லாமே பண்ணனால கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருக்கேன். இனிமேல் நான் வீடியோ கண்டிப்பாக போட்டுருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதை வந்து என்னென்னா மசாலாவில் வந்து நான் எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்கலை, எந்த ஒரு கலருமே ஃபுட் கலரும் சேர்க்கலை. இது எல்லாமே நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் ஆர்கானிக் மட்டும்தான். என்னோட பிரியாணி மசாலா வந்து செம்மைய நல்ல ரிசல்ட் இருக்குது. தேனி மாவட்டத்தில் நான் ஹோட்டல்ஸ்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். செம்ம மூவி. என்னோட ப்ராடக்ட்டோட டீட்டெயில் வேணும்னா உங்களுக்கு நான் லிஸ்ட் அனுப்புகிறேன். இதை பற்றி எக்ஸ்பிளைன் உங்களுக்கு வேணும்னாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பியாரிலால் சார் வந்து எனக்கு ஒரு 2 வருஷமாகவே நான் மீட்டிங் போகணுன்னு ஒரு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கல. இந்த தடவை தான் எனக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இதை வந்து நான் பாசிட்டிவாக தான் எடுத்திருக்கேன். இதன் மூலமாக இன்னும் எனக்கு ரீசெலர் கிடைப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். Thank you sir.
திருமதி பானு அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் என்ன, நான் எப்படி இந்த ப்ராடக்டை கற்றுக்கிட்டேன், கடந்த 3 வருஷம் எனக்குள்ள அனுபவத்தை உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்கவும் தயாராக இருக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யணும் எங்கூட அப்படின்றப்போ நானும் உங்களுக்கு டிப்ஸை தரவும் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க.
ஸோ இது வந்து நீங்கள் ஒரு ரீசெல்லராகவும் செய்யலாம். அப்புறம் எங்ககிட்ட இருக்கக்கூடிய மசாலா பேக்கெட் சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ எங்களுக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுறப்போ வாட்ஸ்அப்பில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறேன் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பாங்க. அதனால் இந்த ப்ராடக்ட்டு சார்ந்தோ இல்லை உங்களுக்கு பர்சனலாக வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் அவசியம் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.